ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோலிவுட்ல ஜெயம் ரவியோட டாக் தான் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஜெயம் ரவி இப்போ ரீசெண்டாக ஐசரி கணேஷோட டாட்டர் மேரேஜுக்கு கெனிஷா கூட வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் உடனே ஆர்த்தி ரவி அவர்கள் ஒரு நோட்டீஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், பழிச்சொற்கள், வசைகள் அனைத்தையும் மௌனமாகவே தாங்கிக் கொண்டேன். என் பக்கம் உண்மையும் நியாயமும் இருந்தும் நான் பேசாமல் இருந்ததுக்கு காரணம் என் குழந்தைகளுக்கு தந்தை மற்றும் தாய் இருவரிடையே யாரை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் வந்துவிடக்கூடாது என்பதுதான். சோசியல் மீடியால அகைன் என்ன அவர் மனைவின்னு மென்ஷன் பண்ணாதீங்க. நான் என் குழந்தைங்களுக்காக வாழறேன். என் குழந்தைங்களோட ஃபியூச்சருக்காக நான் யோசிச்சு நான் அமைதியாக இருந்துக்கிறேன். என் மீது என்ன பழி வேணா சுமத்தட்டும், எனக்கு தெரியும் அதை பற்றி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்க போட்ட இந்த போஸ்ட்டுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் ஆதரவு கொடுத்தாங்க. குஷ்புவா இருக்கட்டும் அண்ட் ராதிகாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் ஆர்த்தி ரவி போட்ட போஸ்ட்டுக்கு ஒரு உண்மையான அம்மாவின் போராட்டம் நிறைந்த வழி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குஷ்பு போட்ட இந்த சென்டென்ஸை சோசியல் மீடியால நிறைய பேர் ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. அண்டு கெனிஷா கூட இந்த மேரேஜுக்கு வந்தது ஜெயம் ரவி அவர்களோட அகைன் செகண்ட் மேரேஜை உறுதிப்படுத்துது அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் கெனிஷாவால தான் டைவர்ஸ் ஆனது அப்படின்னு சொன்னப்ப ஜெயம் ரவி அவர்கள் இல்ல, அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், எங்களுக்குள்ள எந்த ஒரு தப்பான உறவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா இப்ப அவரு அவங்க கூட தான் ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு அப்படின்றது உறுதியாகி இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆர்த்தி போட்ட போஸ்ட்டுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.